அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இன்று பதினேழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியில் தேய்பிரையில் வரக்கூடிய துதிய திதியில் சந்திராஷ்டமம் என்பது சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரத்திற்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை பிரிவாக பார்ப்போம் மேஷராசி என்பர்களுக்கு வெற்றி மேல வெற்றி தான் எங்க கையில் வெள்ளி காசு என்றுமே எங்க பையில என்று சொல்லிருக்கிறங்க இன்றைய நாள் இமாலய வெற்றிகளை நீங்கள் குவிக்கும்படியான சில நற்செய்திகள் உங்களை வந்து சேரும் ரிஷபராசி என்பர்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் கடுமையான சவால்கள் இதையெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு நாள் ஏற்றம் இரக்கம் எல்லாமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் இதையெல்லாம் தான் வாழ வேண்டும் அத்து மணி நாளமாக நல்லா இருக்கும் இல்லை சில நாட்கள் சவாலாக இருக்கும் ஆனால் என்ன ஒரு விஷயம்னா இந்த சோதனைகளை யாரு பார்க்குறாங்களோ அவங்க தான் சாதனை படைக்க முடியும் இந்த சோதனைகளை ஃபேஸ் பண்ண ரெடியாக இல்லாதவங்களால சாதனை படைக்கவே முடியாது இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நான் பார்க்குறேன் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ராசி அன்பர்களுக்கு என்னமோ ஒரு இனம் புரியாத ஒரு டயர்ட்னஸ் ஒரு எக்ஸாஷன் மனசில் ஒரு குழப்பம் சஞ்சலம் தேவையில்லாத பயம் மனிதனுடைய அத்துணை பயத்துக்கும் ஒரே காரணம்தான் ஆசை பேராசை ஆசைக்கு அளவு உண்டு பேராசை என்பது அளவுக்கு மேலானது எல்லா விதமான எக்ஸ்ட்ராசையும் நம்ம எடுத்துட்டோம்னா வாழ்க்கையில் துக்கம் அப்படிங்கிறதே இருக்கவே முடியாது இப்போ நம்ம சொல்லக்கூடியது உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் விஷ்ணு சகசரநாமம் படித்தால் எல்லா விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் கடகராசி என்பர்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தோல்வி மேலே தோல்வி அதுக்கு மேலே பயம் அஷ்டமசனியுடைய ஆட்டம் கடந்த ரெண்டு வருஷமாக போட்டு வதச்சாச்சு இனிமேல் என்ன சார் இருக்கு வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய கடகராசி என்பரா தான் சார் இருக்கு வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் நான் சொல்லக்கூடிய வார்த்தை இகழ்ச்சியுடையார் சொல்லுவாங்க அதாவது நீங்க எப்பவுமே மனசில் தன்னம்பிக்கையோடு செயல்படும்போது போது கண்டிப்பாக உங்களுக்கான எதிர்காலம் மிக பெரிதாக இருக்கும் என்பது சத்தியம் சிம்மராசி என்பர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக சில இடஞ்சல்கள் சில சோதனைகள் வரும் நண்பர்கள் உங்களுக்கு அதிகம் பிறவியிலேயே சிம்மராசிக்கு நட்பு பாராட்டுவது ரொம்ப பிடிக்கும் எல்லாரையும் நான் நம்பருது வெளித்ததெல்லாம் பால் இல்லவே இல்லை சில நண்பர்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பார்கள் சில நண்பர்கள் நம்மளோட பிரச்சனைக்கு காரணமாக இருப்பார்கள் தேர்ந்தெடுக்கிறதுலையும் நம்ம உறவை எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் என்பது இருக்கு உங்க நண்பரை பார்த்து தேர்ந்தெடுத்து நல்லபடியா நடந்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை கன்னிராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்பது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரக்கூடும் இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு இன்னைக்கு சிவ ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபமேற்றி சிவபெருமானை வழிபடும் சில தேவையில்லாத உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விலக முடியும் நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்றைக்குமே உங்க பின்னாடி வந்து உங்களுடைய தலையை காக்கும் துலாம் ராசினியர்களுக்கு சட்ட சிக்கல்களையும் சில டாக்குமெண்டேஷன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸையும் தரக்கூடிய ஒரு நாள் நீங்கள் இன்னைக்கு கையெழுத்து ஏதாவது போடணும்னா ஒரு நாள் தள்ளி போடலாம் இன்னைக்கு நீங்கள் எந்த விதமான புதிய கான்ட்ராக்டில் சைன் பண்ண வேண்டாம் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முடிவெடுக்கிறது நல்லது இன்னைக்கு துலாம் ராசினியர்கள் செய்ய வேண்டிய அது ஒரே ஒரு விஷயம் ஸ்கந்த சஷ்டி கவசம் இதை மனசுல நினச்சி ஒரு தடவையாவது சொல்லுங்க எல்லா விதமான வெற்றியும் உங்களை தேடி வந்து செய்யணும் சிகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் மனமெங்கிலும் சந்தோஷம் உடலெங்கிலும் புத்துணர்ச்சி எனக்குமே விர்ஷிகராசி என்பர்களுக்கு மன தான் இருக்கும் ஆனால் இன்னைக்கு பிரிந்து போன காதல் உறவுகள் இதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக வருகிறது நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் தனுசு ராசினியர்களுக்கு சில தேவையில்லாத தடங்கல்கள் இன்னைக்கு வரக்கூடும் பணப்பிரச்சனைகள் வரக்கூடும் தேவையில்லாத பொருள்களை வாங்கும்படியான மனசு வந்து புஷ் பண்ணும் அடக்கத்தோடு இருக்க வேண்டும் கவனமாக செயல்பட வேண்டும் மகர ராசி என்பர்களுக்கு நண்பர்களினால் அனுகூலம் ஒரு க்ளோஸ் புதிய வேலை வாய்ப்போ இல்ல பண பிரச்சனைகள்ல சில உதவிகளோ இல்ல வேறு சில நாலேஜ் ரிலேட்டட் மாரல் சப்போர்ட் இது மாதிரியான பல வகைகளில் ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்போ நல்ல நட்பு இருந்தால் இன்றைய நாள் உங்களுடைய கும்பராசினியர்களுக்கு மனதில் சரி உடலிலும் சரி சோர்வு ஏதோ ஒரு குழப்பம் நடக்குமா நடக்காதா இல்லை நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயம் இது தேவையில்லை ஆண்டவனை மீறி ஒரு விஷயம் இங்கே நடக்க முடியாது இறைவனை நீங்கள் உண்மையாக நினச்சி நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்து உங்களோட மனசில் இருக்கிற குறையெல்லாம் சொல்லி பாருங்கள் கண்டிப்பாக நல்லது நடந்தே தீ மீனராசினியர்களுக்கு இன்னைக்கு சில சறுக்கல்கள் வரக்கூடும் இந்த நாளில் ஆரம்ப கட்டத்தில் முதல் பாதி வரைக்கும் சில பிரச்சனைகள் வரக்கூடும் இந்த நாளுடைய இரண்டாம் பாதியில் மீனராசிக்கு உங்களுக்கே வெற்றி வரும் நீங்கள் பல வருஷங்களாக நினச்சிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு கைகூடும் உங்களுடைய உறவுகள் பிரிந்து போன உறவுகள் எல்லாம் ஒன்றாக சேரக்கூடிய நாள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நீங்கள் சில தருணங்களை செலவழிக்கக்கூடிய அற்புதமான நாளாக வருகிறது இன்று பதினேழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்